மதிய நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகளின் சுருக்கம். சர்வதேச குற்றவியல் நீதிமன்ற நீதிபதிகளை மிரட்ட முயற்சிக்கும் சில ஐரோப்பிய நாடுகள். இஸ்ரேலிய தலைவர்களுக்கு எதிரான வழக்கு தொடர்பாக சர்வதேச குற்றவியல் நீதிமன்ற நீதிபதிகளை சில ஐரோப்பிய நாடுகள் மிரட்ட முயற்சிப்பதாக ஐரோப்பிய ஒன்றிய வெளியுறவு கொள்கை தலைவர் ஜோசப் பொரல் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் தலையிடுவதை நிறுத்தி நீதிமன்றத்தை மதிக்க வேண்டும் என்று அவர் வலியுறுத்தியுள்ளார். இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு மற்றும் பாதுகாப்பு அமைச்சர் யோவ் கேலண்ட் மற்றும் மூன்று ஹமாஸ் தலைவர்களுக்கு எதிராக சர்வதேச பிடியாணை பிறப்பிக்குமாறு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. காசாவில் மசூதி மீது ஏவுகணை தாக்குதல், பத்து குழந்தைகள் உட்பட பதினாறு பேர் பலி. காசாவில் உள்ள மசூதி மீது இஸ்ரேல் ஏவுகணை தாக்குதல் நடத்தியுள்ளது. இந்த தாக்குதலின் போது பதினாறு பேர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளனர். இஸ்ரேல் ஹமாஸ் அமைப்பினரிடையே போர் நீடித்து வரும் நிலையில் பாலஸ்தீனத்தின் மேற்கு கரையில் உள்ள மசூதியை குறிவைத்து தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. போரை முடிவுக்கு கொண்டுவர புட்டின் தயார், யுத்தத்தை தொடர விரும்பும் மேற்குலகம். உக்ரைனுடன் சமாதான பேச்சுவார்த்தைக்கு தயார் என ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் தெரிவித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் வெளியிட்டுள்ளன. தற்போதைய போர்க்கள கோடுகளை அங்கீகரிக்கும் பேச்சுவார்த்தை மூலம் போர் நிறுத்தத்துடன் உக்ரைனில் போரை நிறுத்த தயாராக இருப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் கியூ மற்றும் மேற்கு நாடுகள் பதிலளிக்கவில்லை என்றால் போரை தொடர்ந்து முன்னெடுக்க தயார் எனவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. தனது இலக்குகளை அடைய பேச்சுவார்த்தைக்கு தயார் நிலையில் உள்ளதாக ரஷ்யா தெரிவித்துள்ளது. ரஷ்யா போரை தொடர்ந்து முன்னெடுக்க விரும்பவில்லை என புட்டினின் செய்தி தொடர்பாளர் டிமிட்ரி பெஸ்கோவ் கூறியுள்ளார். ஸ்பெயினில் கட்டிடம் இடிந்து விழுந்ததில் உயிரிழந்தோர் தொடர்பில் வெளியான தகவல். ஜெர்மன் சுற்றுலா பயணிகள், ஸ்பானிஷ் பணிப்பெண் மற்றும் செனகல் நபர் மலோர்கா இடிபாடுகளில் கொல்லப்பட்டனர். பால்டி மலோர்கா கடற்கரையில் இரண்டு மாடி உணவக கட்டிடம் இடிந்து விழுந்ததில் இரண்டு ஜெர்மன் சுற்றுலா பயணிகள், ஒரு ஸ்பானிஷ் பணியாளர் மற்றும் ஒரு செனகல் நபர் உயிரிழந்ததாக நகர சபையின் செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். மெதுசா கடற்கரை கிளப்பின் மேல் மாடியில் அதிக எடை காரணமாக இந்த விபத்து ஏற்பட்டிருக்கலாம் என்று காவல்துறை கூறியது. பிரான்ஸ் விமான கட்டுப்பாட்டாளர்கள் வேலைநிறுத்தம். பிரான்ஸ் விமான கட்டுப்பாட்டாளர்கள் இவ்வார இறுதியில் விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டாளர்கள் வேலைநிறுத்தத்தில் ஈடுபட உள்ளதாக அறிவித்துள்ளனர். ஓர்லி சர்வதேச விமான நிலையத்தில் பணிபுரியும் கட்டுப்பாட்டாளர்களே வேலைநிறுத்தத்தில் ஈடுபட உள்ளனர். நாளை சனிக்கிழமை, மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை ஆகிய இரு நாட்களும் இந்த வேலைநிறுத்தம் தொடர உள்ளது.
ஜெர்மனியில் குழந்தையுடன் ரயில் தண்டவாளத்தில் இறங்கிய பெண் பலி. ஜெர்மன் தலைநகர் பெர்லினில் குழந்தையுடன் தண்டவாளத்தில் இறங்கிய இளம்பெண் மீது வேகமாக வந்த ரயில் மோதியதில் அவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். நேற்று ஜெர்மன் தலைநகர் பெர்லினில் உள்ள சென்ட்ரல் ரயில் நிலையத்தில் இந்த சம்பவம் நடந்துள்ளது. குழந்தை படுகாயமடைந்த நிலையில் ஹெலிகாப்டரில் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. பிரித்தானியாவில் மர்மமான முறையில் இறந்து கிடந்த தம்பதியினர். பிரித்தானியாவில் டார்லிங்டன் நகரில் உள்ள ஒரு வீட்டில் தம்பதியர் மர்மமான முறையில் வீட்டில் இறந்து கிடந்ததை போலீசார் உறுதிப்படுத்தியுள்ளனர். இதனையடுத்து எதிர்பாராத மரணத்திற்கான காரணம் குறித்து விசாரணையை தொடங்கினர். முதற்கட்ட விசாரணையில் தம்பதியர் ஓய்வூதியதாரர்கள் என தெரிய வந்தது. இதற்கிடையில் மே ஒன்பது மற்றும் மே பதினேழு ஆகிய திகதிகளுக்கிடையில் அவர்களை பார்த்து எவரிடமிருந்தும் தொடர்பு கொள்ள அதிகாரிகள் முயற்சி செய்வதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. லண்டன் டப்ளின் விமானத்தில் பயணித்த பயணிகளுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. லண்டன் டப்ளின் விமானத்தில் பயணித்த பயணிகளுக்கு அம்மை நோய் தாக்கி இருக்கலாம் என சுகாதார அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ஆகவே குறித்த விமானத்தில் பயணித்தவர்கள் அவதானமாக இருக்க வேண்டும் எனவும் தனிமைப்படுத்திக் கொள்ளுமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ஹெல்த் சர்வீஸ் எக்ஸிகியூட்டிவ் இந்த அறிவித்தலை விடுத்துள்ளது. அம்மை நோயின் அறிகுறிகள் இருந்தால் தயவு செய்து வைத்தியர்களின் உதவியை நாடுமாறு பணிக்கப்பட்டுள்ளது.